இந்த கிறிஸ்தவ சமுதாயமும் யூத சமுதாயமும் நீங்கள் அவர்களின் வழியை பின்பற்றுகிற வரைக்கும் உங்களை விடமாட்டார்கள், அவர்கள் பொருந்தி கொள்ள மாட்டார்கள். முடிந்த அளவு தங்களின் கலாச்சாரத்திற்கு உங்களை இழுப்பார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இழுத்து வந்துவிட்ட காட்சியை தான் ஐரோப்பிய நடனங்களோடு, பாடல்களோடு, நிர்வாண அழகுகளோடு நடைபெற்ற இந்த ஆட்டத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் அப்பட்டமாக சொல்லிய குர்ஆனுடைய ஒரு வசனம். இரண்டாவது வசனம் தவிர்க்க முடியாமல் நினைவுக்கு வந்துதான் ஆகிறது. குர்ஆனில் அல்லாஹ் சில ஆட்சியாளர்களை பற்றி பேசுகிறார். ஆட்சியாளர்கள் எப்படி இருப்பார்கள்? சவுதிக்கும் பொருந்தும், உலகத்தின் நிறைய நாடுகளுக்கு பொருந்தும். இன்னல் முலூக்க, இதல்லாஹுவின் வார்த்தை கவனியுங்கள். இன்னல் முலூக்க, சில அரசர்கள், இதா தகலு கரியத்தன் அப்சதுஹா, ஏதாவது ஊருக்குள்ள நுழைஞ்சாங்கன்னா ஊரை நாசமாக்கி விடுவார்கள். வஜஅலு அஇஸ்ஸத அஹ்லிஹா அதில்லத்தன், அந்த ஊரில் உள்ள கண்ணியமானவர்களையும் கேவலமானவர்களாக மாற்றி விடுவார்கள். மீண்டும் கவனிக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய வார்த்தை. சில அரசர்கள் ஏதாவது நாட்டுக்குள் நுழைந்தால் நாட்டை நாசப்படுத்துவார்கள். வஜஅலு அஇஸ்ஸத அஹ்லிஹா அதில்லத்தன், கண்ணியமானவர்களையும் கூட கேவலமானவர்களாக மாற்றி விடுவார்கள். வகதாலிக யஃஅலூன், அவர்கள் இவ்வாறு தான் செய்கிறார்கள் என்று சொல்லுகிறது அல் குர்ஆன். யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, இந்த சமயத்தில் சவுதியினுடைய இளவரசருக்கு மிக நன்றாக புரியும். பெருமானாருடைய பெயரை தாங்கி வைத்துக் கொண்டு நவீன கலாச்சாரத்தை நான் வழிவிட்டு திறந்து விடுகிறேன் என்று சொல்லி ஐரோப்பாவையும் குறிப்பாக அமெரிக்காவினுடைய கல்ச்சுரையை மக்கா மதீனாவினுடைய வீதிகளுக்குள்ளே கொண்டு வந்து உள்ளே நுழைய விட்டிருக்கிற ஒரு ஒரு சாக்கடைத்தனமான பெருமை அவருக்கு சேரும். தெளிவாக பேட்டியில், சவுதியினுடைய இளவரசருடைய பேட்டியில், லா நுதிஉ ஃபி ஹயாத்தினா தலாத்தீன சனவாத்தின், அடிக்கடி அவர் இப்போது பேட்டியிலே சொல்லுகிற வார்த்தை, எங்களுடைய ஹயாத்துல ஆயுள்ல முப்பது வருஷத்தை நாங்க இனிமேல் வீணாக்க தயாரா இல்லை. என்னுடைய ஆயுள்ல இன்னொரு முப்பது வருஷம் இருக்குன்னா ஜாலியா அனுபவிக்கணும், லைஃப் ஒரு என்ஜாய் வேணும். எனக்கு இன்னும் முப்பது வருஷம் நாங்கள் அதை இழக்க தயாராக இல்லை. பல்வேறு பேட்டிகளில் அவர்களுடைய கருத்து இது. மார்க்க சட்டங்கள், ஷரியத் சட்டங்கள், ஃபத்வாக்கள், மார்க்க தீர்ப்புகள் அதெல்லாம் அந்தந்த காலத்துல உள்ளது. அந்தந்த காலத்துக்கு மட்டும் அது பொருந்தும். இப்போதைக்கு அது பொருந்தி போக வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது, அதை கேட்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது என்கிற சூழ்நிலையில் எவ்வளவு தூரம் அது ஒரு நாசமான கலாச்சாரத்திற்கு போகிறது என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, கியாமத்து நாளுடைய பாடத்தில் உலகம் அழிவதை பற்றி பேசுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், இதா துய்யத்தில் அமானத்து ஃபந்ததிரி ஸாஅ.
அமானிதம் வீணடிக்கப்படுமானால் கியாமத்தை எதிர்பாருங்கள், உலகம் அழிவதை எதிர்பாருங்கள். சஹாபாக்கள் அப்போது கேட்டார்கள், கைஃப இதாஅத்துஹா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அமானிதம் வீணாகிறதுன்னா என்ன? அமானிதம் வீணானால் உலகம் அழியும், அப்படின்னா அமானிதம் எப்படி வீணாகும் என்று கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அழகான பதில், இதா உஸ்ஸிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபந்ததிரி ஸாஅ. ஒரு பொறுப்பு தகுதி இல்லாதவர்களிடம் ஒப்படைக்கப்படுமானால் கியாமத்தை எதிர்பாருங்கள். தப்பி தவறியோ அங்கே இருக்கிற இளவரசருக்கு இந்த பொறுப்பு தகுதி இல்லாத இடத்தில் ஒப்படைக்கப்பட்டதாகவே தெரிகிறது. இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? அந்த நாட்டில் ஷரியத் சட்டத்தை உரத்து பேச வேண்டிய பல பேர் பேசியவர்கள் சிறைகளிலே இருக்கிறார்கள். பேசிய உலமாக்கள் எல்லாம் சிறைகளில். யார் மௌனிகளாக வேடிக்கை பார்க்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆங்காங்கே தங்களின் நாற்காலிகளில் பத்திரமாக இருக்கிறார்கள். பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருக்கிற உலமாக்கள் ஹதீஸ்ல அப்படி ஊமையாக இருப்பது மிக மோசமாக வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. யாராக இருந்தாலும் அஸ்ஸாக்கித்து அனில் ஹக்கி ஷைத்தானுன் அக்ரஸ், சத்தியத்தை பேசாமல் மௌனம் காட்பவன் ஊமை ஷைத்தான் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய பேர் பேசவில்லை. பேசிய துணிவு உள்ள ஷரியத் சட்டத்தினுடைய போராளிகள் பல பேர் பேசிவிட்டு சிறைக்கு போய்விட்டார்கள். அதாவது இவர்கள் எந்த நவீன கலாச்சாரத்தையும் இஸ்லாத்திற்கு எதிரான அக்கிரமங்களையும் நிகழ்த்துவார்களாம், பேசாமல் தான் இருக்க வேண்டுமாம். ஒருவேளை பேசினால் அவர்கள் உடனடியாக மெம்பரிலே இருந்து இறங்கிய உடனே அவர்கள் கைது செய்யப்படும் சூழ்நிலை உண்டு. இந்த வாரம் வரை கைது படலம் தொடர்ந்திருக்கிறது. ஒரு நாலு வருஷமாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த ரியாத்தினுடைய மிகப்பெரிய இஸ்லாமிய பேரறிஞர், இஸ்லாமிய அழைப்பாளர் அப்துல் ரஹ்மான் அல் அரீஃபி அவர்கள் கடந்த வாரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சவுதியில நடைபெற்ற மௌசிமுர் Riyadh two thousand twenty four இந்த ஈவெண்ட் ரொம்ப மோசமானது, இது வந்து அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல வேண்டும், ஆட்சியாளர்களே நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் என்று கேட்ட அவர் சிறை கம்பிகளுக்கு பின்னாலே இருக்கிறார். சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட சவுதியினுடைய முக்கியமான உலமாக்கள் அத்தனை பேரும் சிறையில இருக்கிறார். எழுபத்தி மூணு வயதுடைய தக்தூர் சஃபருல் ஹவாலி அவர் கொஞ்சம் கடுமையாக மார்க்கத்தை பேசுபவர். அவர் எழுதிய உலக பிரபலமான நூல் அல் முஸ்லிமூன வல் ஹதாரத்துல் கர்பியா, முஸ்லிம்களும் மேற்கத்திய கலாச்சாரமும் என்று ஒரு நூல் எழுதினார். இந்த நூலினுடைய பிற்பகுதிகளில் சவுதி இன்றைக்கு போய் கொண்டிருக்கிற மேற்கத்திய போங்கை குறித்து நூலிலே எழுதியிருந்தார். இப்போது சிறையில இருக்கிறார். அவருக்கு வயது எழுபத்தி மூணு. எந்த அளவுக்கு நீதிமன்றங்கள் முடிவு செய்கிறது என்றால் விரைவில் அவர் தூக்கு தண்டனை கைதியாக அறிவிக்கப்பட போகிறார். அரசுக்கு எதிராக மக்களை தூண்டி விடுபவர் என்று ஒரு பட்டத்தை கொடுத்து அவரை மரண தண்டனை வரை கொடுப்பதற்கு யோசிக்கிறார்கள். சவுதியினுடைய மூத்த அறிஞர் பெருமக்கள் இவர்களெல்லாம், இவர்கள் உள்ளே இருக்கிறார்கள். தக்தூர் டாக்டர் சல்மானுல் அவுதா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆலிம், அங்கே இருக்கக்கூடிய பிலாசபி சம்பந்தப்பட்ட இஸ்லாமிய பாடம் நடத்தக்கூடிய மார்க்க அறிஞர், இந்த காட்சிகளுக்கெல்லாம் எதிராக பேசி அவரும் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். எண்பது வயசு தள்ளாடுகிற ஆலிம், அமீது குல்லியத்தி ஷரியா ஷரியத் காலேஜுடைய பிரின்சிபல், அவருடைய பெயர் சவுத் அல் ஃபுனைசான் அப்படிங்கிறது பேரு. எண்பது வயதுள்ள அவரை இப்போது உள்ளே அடைத்திருக்கிறார்கள். அவர் சிறையிலே இருக்கிறார். யாராக இருந்தாலும் நடக்கிற ஐரோப்பிய கலாச்சாரங்களுக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது. முழுக்க முழுக்க யூதனசராக்களுடைய கலாச்சாரத்தை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். மிக பிரபலமாக அரபுகள் எல்லாம் தங்கள் மொபைலில வைத்து அடிக்கடி கேட்கிற அப்துல் அசீஸ் ஃபௌசான் மிகப்பெரிய பேச்சாளர் அவர். இப்போது அவர் சிறையில இருக்கிறார். நடைபெறுகிற எந்த நிகழ்வை குறித்தும் ஆடல் பாடல் குறித்தும் குடித்து கும்மாளம் விடுவதை பற்றியும் யாரும் பேசக்கூடாது, பேசினால் அவர்கள் சிறை. அப்துல் அசீஸ் ஃபௌசான் என்று நாம் சொல்லுகிற இவர் பத்தாண்டுகளுக்கு என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அடைக்கப்பட்டவர். கடந்த வாரம் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பத்து வருஷத்தை முப்பது வருஷமாக அதிகப்படுத்தி அவர் தண்டனை காலத்தை கூட்டி மீண்டும் சிறையிலே அடைத்திருக்கிறார். மொத்தத்தில் முழுக்க முழுக்க இஸ்லாமிய பாதையில இருந்து கொள்கை கோட்பாட்டுகளிலே இருந்து தன்னை நழுவிக்கொண்டே போகிற சவுதி கொஞ்சமெல்லாம் அல்ல, முழுக்க முழுக்க தன்னுடைய இஸ்லாமிய அடையாளத்தை தொலைத்து விடுவதற்கு எத்தனிக்கிறது. பல்வேறு இஸ்லாமிய நாடுகளின் அமைச்சர்கள், அதிகாரங்களிலே உள்ளவர்களெல்லாம் கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கஅபாவை அவமானப்படுத்துகிற ஒரு காட்சியில் அதுல கொண்டு வந்து அது போன்று ஒரு உருவத்தை செய்து அந்த கஅபாவிலே நிர்வாண பெண்களை நடனமாட விடுவது என்பதெல்லாம் அந்த மண் அநேகமாக அறியாமை காலத்துல கூட இவ்வளவு மோசமான இசை கருவிகளோடெல்லாம் இது நடைபெற்றுதான் தெரியல. ஆனால் யாராக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பொறுமை கொண்டுதான் இருப்பார்கள். பேசாத மார்க்க அறிஞர்கள் கண்டனத்திற்குரியவர்கள் என்றாலும் கூட ஹதீஸில் வருகிறது அல்லவா, முடிந்தவரை கையால், முடியாதவர்கள் நாவால், அதிலும் முடியாதவர்கள் உள்ளத்தால். நிச்சயமாக உள்ளத்தால் வெறுக்கிற ஒரு பெரும் கூட்டம் சவுதியில இன்றைக்கும் இருக்கிறார். கிட்டத்தட்ட அங்க இருக்கிற மன்னர் அல்லது இளவரசர் இவர்களுடைய நிலைமையை பார்த்தா பரிதாபமா இருக்கு ஒரு கட்டத்துல. என்னன்னா ஃபிரௌன் மாதிரி, மிகைப்படுத்தி சொல்லுவதாக நினைக்க வேண்டாம், ஊரிலெல்லாம் நான் தான் இறைவன் என்று சொல்ல வைத்து விட்டான் ஃபிரௌன். நான் சொந்த மனைவி விட்ட வேலையாகல. ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா சொன்னாங்க, நீ என் கணவர், என்ன நீ கடவுள்லாம் கிடையாது, கடவுள் எல்லாம் கிடையாது. ஊரையே கடவுள் என்று சொல்ல வைத்தவனுக்கு வீட்டுல மனைவியை சொல்ல வைக்க முடியல. ஆம், இங்கேயும் அதுதான் நடந்தது. இந்த வாரம் சவுதி இளவரசருடைய மனைவி தலாக்கு கேட்டிருக்கிறார். அமீரா சாரா அந்த பெண் நாலு குழந்தைகளோடு ரியாத்திலே நடைபெற்ற இஸ்லாத்தை கேவலப்படுத்துகிற இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் நான் இவனோடு வாழ மாட்டேன், இவனிடமிருந்து எனக்கு தலாக்கு வேண்டும் என்று தான் நாலு பிள்ளைகளோடு பிரிவதை கேட்டிருக்கிற அந்த செய்தியை பார்க்கிற போதே ஃபிரௌனும் ஆசியாவும் என்பது போல ஒரு செய்தி நினைவுக்கு வருவதை தவிர்க்க முடியவில்லை. தலாக்கு கேட்டிருக்கிறார் அந்த மனைவி. எக்கச்சக்கமான உலமாக்களை சிறையிலே அடைத்து விட்டு இப்படி காமக்களியாட்டங்களை எல்லாம் ஊருக்குள்ளே திறந்து விட்டால் ஜசீரா உள்ளிட்ட அத்தனை ஊடகங்களிலும், ஏன் இப்போது சவுதியிலே வைரலாக ஒரு ஆலிம், வயதான ஆலிம் பேசிக்கொண்டே அவர் குமுறி அழுகுவது வைரலாக இருக்கிறது. அதுல ஷேக் நாசிர் உமர் என்பவர் பேசிக்கொண்டே அழுகிறார். அழுகிற போது சூரா பனு இஸ்ராயலுடைய ஒரு வசனத்தை சொல்லி, எங்க இங்க சவுதி அந்த மாதிரி போயிருமோ என்னமோ அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயத்து ஓதுறார். இதா அரதுனா நுகுலிக்க கரியத்தன், ஏதாவது ஒரு ஊரை நாம அழிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா அமர்னா முத்ரஃபிஹா ஃபஸகு ஃபீஹா ஃபஹக்க அலைகள் கவுல், அந்த ஊர்ல உள்ள சுகபோக விரும்பிகளை நாம் உத்தரவிடுவோம், அவங்க நிறைய விஷமத்தனம் எல்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஃபதம்மர்னாஹா தத்மீரா, அந்த ஊரை அந்த நாட்டை பூண்டோடு அழிப்போம் அப்படின்னு அல்லாஹ் சொல்ற ஆயத்தை சொல்லிக்கொண்டே வந்தவர் கதறி அழுகிற வீடியோ வைரலாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இஸ்லாமியன் தலை குனிந்து நிற்கிற, யாரும் தன்னுடைய ஆலயத்தை வைத்து அப்படி அசிங்கப்படுத்த மாட்டார், உலகத்தின் எந்த சமயத்தை சார்ந்தவனும். இப்படிப்பட்ட மோசமான போங்கில் அந்த நாடு போய்கொண்டிருப்பது தொன்மமான இஸ்லாமிய அடையாளங்களை, பாரம்பரியமிக்க இஸ்லாமிய சின்னங்களை எல்லாம் கேலி கூத்தாக்குவது மட்டுமல்ல, கேவலப்படுத்துவது போல இருக்கிறது. கஅபாவின் பூமியில் இப்படிப்பட்ட களியாட்டங்கள் இதுவரும் நாட்களில் தடுக்கப்பட வேண்டும். எங்கும் எதுவும் நம் போன்று ஓரத்திலே இருப்பவர்கள் ஒன்றும் செய்ய முடியாவிட்டாலும் ரப்பிடத்திலே கையேந்த முடியும். அல்லாஹ்விடத்திலே கேட்போம், இஸ்லாத்தினுடைய தொன்மங்களையும் அடையாளங்களையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து தருவாயாக. ஹரம் ஷரீஃபையும் அதன் கண்ணியத்தையும் ஹரம் ஷரீஃபின் பூமியையும் மோசமான ஆட்சியாளர்களின் பிடியிலே இருந்து மக்கள் கிளர்ச்சி ஏற்பட செய்து யா அல்லாஹ் அந்த பூமியை பாதுகாத்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். அல்லாஹ் ஏற்பானாக.